ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உன் தாய் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்கிறாயா? நான் உன்னோடுதான் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்கிறாயா? நீ கவலைப்படும் நேரங்களிலெல்லாம் உனக்கு நான் தோள்களை தட்டி கொடுத்து ஆறுதல் கொடுக்கிறேன் என்பதை உணர்கிறாயா? இரவு முழுவதும் உறக்கம் இல்லாமல் நீ படுத்திருக்கும் போது உன் அருகில் அமர்ந்து உன் தலையை கோதிக் கொடுக்கும் இந்த அன்னையை பற்றி உணர்ந்திருக்கிறாயா? மனதார அன்னையே என்று அழைக்கும் நேரத்தில் பிள்ளையே என்ற என் குரலை நீ உணர்ந்திருக்கிறாயா? உணர்ந்திருக்கிறாய் என்றால் ஆம் என்று இந்த பதிவில் சொல் என் தங்கமே. உன்னோடு நான் இல்லாவிட்டால் இந்த நேரத்தில் நீ இருந்திருக்க மாட்டாய் பிள்ளையே. அப்படிப்பட்ட மிக பெரிய ஆபத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்து அன்றே உன்னை அழிக்க துணிந்து விட்டார்கள் என் தங்கமே. அன்று உன்னிடத்தில் வந்த நான் இன்று வரை இருக்கிறேன், என்றும் இருப்பேன் என் தங்கமே. வெள்ளை உள்ளம் கொண்ட நீ தங்கமே, குழந்தை எண்ணம் கொண்ட நீ, பரிசுத்தமான உள்ளத்தை கொண்ட நீ, யாருக்கும் எந்த பாதகமும் நினைக்காத நீ, எனக்கு அவர்கள் செய்திருந்தாலும் அவர்களுக்கு எந்த தீங்கும் நடக்கக்கூடாது தாயே என்று கூறும் உன்னிடத்தில் நான் இல்லாமல் இருப்பேனா தங்கமே? உன் வாழ்வில் எத்தனையோ அடிகளை வாங்கியிருக்கிறாய், எத்தனையோ வார்த்தைகளை கேட்டிருக்கிறாய், எத்தனையோ வஞ்சகமான பார்வையை உன்னிடத்தில் பதிவதை பார்த்திருக்கிறாய், வஞ்சகங்கள் கொட்டி தீர்க்கும் ஆட்களை நிறையவே பார்த்திருக்கிறாய். இப்படி பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையை வெறுத்து நிற்கிறாய் என் தங்கமே. என்ன சொல்வது, கலிகாலமாயிற்றே. காலத்திற்கு தகுந்தாற்போல் மனிதர்கள் அத்தனையும் மிருகமாக மாறிவிட்டார்கள். தான் பிழைத்தால் போதும், தான் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் போதும், தன்னுடைய வாழ்க்கை ஏற்றம் மட்டுமே இருக்க வேண்டும். அந்த ஏணியில் ஏறிவிட்டால் அந்த ஏணியை காலால் உதைத்து விடுவார்கள், மற்றவர்கள் ஏறி வந்து விடுவார்களோ என்று. இன்னொன்று இருக்கிறது தெரியுமா? யாராவது ஒருவரை எடுத்துக்கொள், அவர்களுடைய உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், சொந்தங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உயர்வை கண்டுவிடக்கூடாது, அவர்களின் வாழ்க்கையில் நன்மை நடந்துவிடக்கூடாது. ஆனால் கண்ணுக்கு தெரியாத யாரோ என்ற ஒருவர் உயரத்தில் வந்தால் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். தன்னுடன் இருப்பவர்களுக்கு உயர்வை கிடைத்தால்தான் அந்த பொறாமை எண்ணம் என்பது தலை தூக்கும்.
எனக்கு முன்னால் இவன் வந்து விடுவான், இவன் இந்த உயர்வை பெற்றுவிட்டால் என் குடும்பத்தில் இவனைத்தான் மதிப்பார்கள் என்று அந்த பொறாமை எண்ணம் வந்துவிடும். யாரோ ஒருவரின் உயர்வை தடுக்க நினைக்காத இவன் அந்த குடும்பத்தில் இருக்கும் உறுப்பினர்களின் உயர்வை தடுக்கத்தான் செய்து கொண்டிருக்கிறான். இதுதான் உலகம் என்பதை தெரிந்து கொள். அப்பாவியாக இருந்தாய் என்றால் உன் வாழ்வை முழுமையாக அழித்துவிட்டு உன்னை ஏறி மிதித்துவிட்டு அவர்கள் வாழத் தொடங்கி விடுவார்கள் உன் வாழ்க்கையையும் சேர்த்து. தங்கமே, ஜாக்கிரதையாக இரு என்று ஒவ்வொரு நேரமும் உன்னை பயமுறுத்துகிறேன் என்று நினைக்காதே. வருவதை முன்பே உன்னிடத்தில் சொல்லி அலட்சியமாக இருக்கும் உன்னை விழிப்புணர்வோடு இருக்கச் செய்கிறேன் உன் தாய். தங்கமே, நாளுக்கு நாள் உன்னுடைய பொறுப்புகள் அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. அந்த பொறுப்புகளை சரி செய்ய உன் கடமைகளை நீ சரியாக செய்ய வேண்டும். கவலைகள், கண்ணீர்கள் என்று இருக்கும் அதை ஒரு புறமாக ஒதுக்கி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையின் தேவையை கவனி. நான் உனக்கு உடலிலும் சரி மனதிலும் சரி பலத்தை கொடுக்கிறேன். பல விஷயங்களை நான் சொல்லும் போது அதை கேட்டு சரி செய்து உன் வாழ்க்கையில் வரும் இடர்களை எடுத்து போட்டு அந்த வழியில் நிம்மதியாக நடக்கச் செய். உன் கைகளை எந்த நேரத்திலும் பிடித்திருப்பேன் நான். பிள்ளையே, இப்போது உனக்கு கொடுக்க வந்த வாக்கு என்ன தெரியுமா? தங்கப் பிள்ளையே, உன் காலணிகளை நீ எறிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் காலணிகளில் மிகவும் பழையதான காலணியை நீ அணிந்து கொண்டிருக்கிறாய். அந்த காலணி எத்தனை இடத்திற்கு சென்று வந்தது, எதையெல்லாம் மிதித்து வந்தது, எதுவெல்லாம் அதில் பட்டிருக்கிறது, எதையெல்லாம் அதில் தேய்த்திருக்கிறது என்பது எனக்கு தெரியும். பழையதாக இருக்கும் உன் காலணியை தூக்கி எறிந்து விட்டு புதியதாக ஒரு காலணியை வாங்கி அணிந்து கொள் என் பிள்ளையே. அதுவும் காலணி என்பது ஒருவருக்கு மிகவும் அவசியமான ஒன்று. அந்த கால் பாதத்தில் இருந்துதான் அத்தனையும் உச்சந்தலைக்கு ஏறும் பிள்ளையே. அதனால் அந்த கால்களை பத்திரப்படுத்து அந்த காலுக்கு தகுந்த நல்ல ஒரு காலணியை வாங்கி நீ போட்டுக்கொள் என்று சொல்லத்தான் வந்தேன். அதில் தீமைகளும் நிறைந்திருக்கிறது. அதனால் அதை எறிந்து விட்டு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை சாயந்தர நேரம் அந்த காலணிகளை எறிந்து விடு. புது காலணியை அணிந்து கொள். இது உன் வாழ்க்கைக்கு நல்லது என் பிள்ளையே. உன் தாய் சொல்வதை கேட்பாயா? நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு.
நான் சொல்லும் வாக்கு உனக்கு பயனுள்ளதாக இருந்தால், என் வாக்கு உன் மனம் கவர்ந்ததாக இருந்தால், இந்த குரல் உன் மனதில் பேசுகிறது என்றால் விருப்பத்தோடு உன் காணிக்கையை உன் அன்னைக்கு அனுப்பு. ஓம் சக்தி. நன்றி.